அங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் வளைவு சுழிவுமாக தான் இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரைட்டாக இருக்காது. மெயினாக அது பார்த்துக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைவாக பெண்டாக இருந்தால் நம்ம முக்கிய இருந்தால் எல்லாமே ஒட்டு செடி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடியில எல்லா இலையிலும் மொட்டு, ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வந்துடும். இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே பார்த்துக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸை கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ். இங்கே பாருங்க, இது பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பிளான்ட் பாருங்க, மேலே மட்டும் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு இலை தான் இருக்கும். பட் வந்து சூப்பரான பிளான்ட். நாங்கள் இந்த மாதிரி பிளான்ட்ஸை நாங்கள் எப்படி வளர்க்குறாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோட பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னப்பா பிளான்ட் இந்த அளவுக்கு தான் இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தரமாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதே பிளான்ட் தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன பிளான்ட்டு தான். நாங்கள் பிளான்ட்டில் பிளான்டேஷன் பண்ணி one month one and half month ஆகுது. எந்த அளவுக்கு பிளான்ட் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தான் ஆகுதுங்க. ஒன்றரை மாதத்தில் இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னா பிளான்டேஷன் பண்ணி அந்த மாதிரி க்ரோத் பண்ணுறதா, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் இருக்குது. நீங்களே பாருங்களேன். அந்த செண்பகத்தை நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இங்கே பாருங்க மொட்டுக்கள், அங்கே பாருங்க மொட்டுக்கள். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே பாருங்க, இதெல்லாம் பாருங்க. ஏன் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட சைஸை பாருங்களேன். நாங்கள் அதே பிளான்ட் தான் ரீபாட் பண்ணி வச்சிருக்கோங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா களைகள் வந்தது கூட க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பிளான்ட்டை தான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோங்க. நீங்கள் மறக்காமல் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் செண்பகம். ஓகே, ஆனால் சாண்டல் கலரில் வரக்குள்ள நார்மல் செண்பகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான வெரைட்டி. நல்ல மோஸ்ட் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஏன்னா பார்த்தா செண்பகத்தினாவே இந்த மாதிரி செடி தான் இருக்குது. ஏன்னா தம்பி என்னப்பா செண்பக செடி பெருசு பெருசாக கொடுக்குறாங்க, நீ என்னப்பா குட்டியாக கொடுக்குன்னு கேட்காதீங்க. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. நீங்கள் லேண்டில் வச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சாலும் சரி, இல்லை க்ரோ பேக்கில் வச்சாலும் சரி, உங்களுக்கு அழகாக மொட்டுக்கள் பூக்கள் தரக்கூடியது. ஓகே, ஆனால் சூப்பராக இருக்கும். பிளான்டேஷன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செமிஷோட பிளேஸில் பிளான்டேஷன் பண்ணுங்கள், தரமாக பூ பூக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, சின்ன செடியிலே பாருங்க பூ வச்சிருக்கா. இதில் பூ இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. இதுலையும் பார்த்தா சின்ன சின்ன மொட்டுக்களை வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சைஸ் பிளான்ட் உங்களுக்கு ஆஃபரில் போயிட்டு இருக்கு. மறக்காம அந்த ஃபைவ் டேஸ் மட்டும் தான் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைக்காது. அடுத்ததாக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத சிகப்பு பலா. ஓகேங்களா? டங்க் சூர்யா ரெட் பலான்னு சொல்லலாம், தாய்லாந்து ரெட் பலான்னு சொல்லலாம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபருங்க, தரமாக இருக்கும். பிளான்டோட சைஸ்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, எதுக்கு இதுக்கெல்லாம் காட்டுறேன்னா நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தரமான பிளான்ட்ஸ், தரமான ரேட்டாக இருக்கும். அதுதான் நம்மகிட்ட ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயே ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் ஆகுது, எல்லாமே தரமாக இருக்கும். பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே இந்த வீடியோவிலே பார்த்துக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி சைஸ் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா நீங்கள் பிளான்ட் எல்லாம் தெளிவாக பார்த்துக்காங்க. எல்லாமே ஒரிஜினலான ரகங்கள் இருந்தால் மட்டும் தான் போடுவேன். இதே பிளான்ட் இதே மாதிரி தான் நாங்கள் அனுப்புவோங்க. இத்தனை பிளான்ட் இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு பிளான்ட் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்புவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணுற பிளான்ட் நீங்கள் எத்தனை பேர் ஆர்டர் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் நூறு இருக்குங்க, நூறு பீஸ். ஓகேங்களா? ஏன்னா தோட்டத்துக்கு நம்ம கொடுக்குறோங்க, நேரடியாக வந்தாலும் கொடுக்குறோங்க, ஆன்லைன் புக் பண்ணாலும் கொடுக்குறோங்க. டங்க் சூர்யா வந்து நிறையவே ஸ்டாக் இருக்கு. எல்லாமே பாருங்க, பிளான்ட்டோட சைஸ்லாம் பார்த்துக்கோங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் ஃபீட் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு பாருங்க, இதெல்லாம் என் ஹைட்டுக்கு தான் இருக்கும். பட் புஷ்ஷியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு அப்படியே சொல்லிருங்க. நீங்கள் ஹைட்டாக வேணா ஹைட்டாக கொடுக்குறேங்க, புஷ்ஷியாக வேணா புஷ்ஷியாக கொடுக்குறேன்.